வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது இட்லி, தோசை, வெண்பொங்கல் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் வச்சு ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். இந்த சாம்பார் எப்படி வைக்கலாம்னு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
சாம்பாருக்கு தேவையான பருப்பு நான் முதல்ல வேக வச்சிடுறேன். இந்த டம்ளரில் நூற்றி ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கும். இந்த டம்ளரில் நான் துவரம் பருப்பு பாதி, பாசி பருப்பு பாதி போட போகிறேன். துவரம் பருப்பு போட்டேன், இப்போ பாசி பருப்பு போடுறேன். இது ரெண்டு தடவை கழுவிட்டு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் வழக்கம் போல் நான் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு எண்ணெய் ஊற்றி நான் வேக வச்சு எடுத்து வச்சிட்றேன். சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். அப்படியே இல்லைன்னா இதெல்லாம் இல்லாமையும் நம்ம பண்ணலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வச்சு. இப்போ நம்ம இது சாம்பாருக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை பொறுத்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அஞ்சு ஸ்பூன் இருக்கும். அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு, சீரகம் ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் சீரகம் அதிகமாக சேர்ப்பேன், அதனால் சீரகம் மறுபடியும் கொஞ்சம் தாளிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். கடுகு சீரகம்லாம் பொரிஞ்சிச்சு. மிளகா போட்டுடலாம், வெங்காயமும் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வதங்கட்டும். முன்னாடி சொல்ல மறந்துட்டேன், ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இது கடைசியில் நம்ம அரைச்சி ஊற்றணும். அரைச்சி ஊற்றும் போது மேலே மேற்கொண்டு என்ன சாமான் போடுறேங்கிறத நான் சொல்கிறேன். வெங்காயம் கலர் மாறி வதங்க ஆரம்பி வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி அதோட போட்டோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பை நம்ம போட்டுடலாம். ஓரளவு தக்காளி கரைய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டுருந்தேன், அதை தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி கத்திரிக்காயும். ஏன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் அப்படியே வச்சோம்னா கருத்து போயிடும். அதனால தான் தண்ணியில் போடணும். தண்ணியில் போட்டால் உங்களுக்கு வெள்ளையாகவே இருக்கும். கொஞ்சம் அனல் குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் பொடியெல்லாம் போடலாம்.
போட்ட காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு பொடி. அந்த சாம்பார் பொடியோட ரெசிபி வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் கொஞ்சம். ஒரு நிமிஷம் பரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சிடலாம். நல்லா வதங்கிட்டதுனால சீக்கிரம் வெந்துடும். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை நம்ம இதோட ஊற்றிடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயும் வர கொத்தமல்லியும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேங்காய் போட்டிருக்கேன். கொத்தமல்லி வறுக்காமல் வர கொத்தமல்லியாக போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொதிச்சிருச்சு. நம்ம தேங்காயும் வர கொத்தமல்லியும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கொத்தமல்லி வறுக்க வேணாம், பச்சையாகவே போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. மறுபடியும் ஒரு இறக்க போகும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் போட்டு கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுவையான சாம்பார் நம்ம வச்சு முடிச்சிட்டோம். இந்த சாம்பார் இட்லி, தோசை, வெங்காய ஊத்தப்பம், ஆனியன் ஊத்தப்பம், கோதுமை தோசை, கேழ்வரகு தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனியன் ஊத்தப்பம், அதாவது வெங்காய ஊத்தப்பம் நம்ம செஞ்சிடலாம். ஊத்தப்பங்கும்போது ரொம்ப பெருசாக மெலிசாக ஊற்ற வேணாம். வெங்காயம் பொடியாக நறுக்கி நல்லா பெசரி விட்டுணும். இல்லைன்னா அடுக்கடுக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் பெசரி விட்டால் தனித்தனியாக உதிரும். நம்ம விருப்பம் எவ்வளோ வெங்காயம் போட்டுக்கிறோமோ அது போட்டுக்கலாம். நிறையா வேணும்னு நினைக்கிறவங்க போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக போ இந்த இதோட கூட நிறுத்திக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் எனக்கு நிறையா இருந்தால் பிடிக்கும். வெங்காயம் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக அப்படி அழுத்தி விடணும். இல்லைன்னா எல்லாம் உதிர் உதிராக போயிடும். இந்த மாவில் அமுங்குற மாதிரி உள்ளே நுழையிற மாதிரி லைட்டாக அமுக்கி விடுங்க. ரொம்ப அழுத்தி விட வேணாம்.
சுற்றி எடுத்து விடுங்க. எடுத்து விட்றதுக்கு வந்துச்சுன்னா எடுத்து திருப்பி போட்டுடலாம். ஏன்னா இது மாவு மேலே மாவு இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் மேலே செவக்கிற அளவுக்கு நீங்கள் விட்டிங்கன்னா கருகி போயிடும். சுற்றி எடுத்து விட வரும்போது நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துருவோம். சுவையான சாம்பாரும் வெங்காய ஊத்தப்பமும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி வெங்காய ஊத்தப்பமும் சாம்பாரும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.